அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஒரு பொருளை பூஜை அறையில் வையுங்க, தங்கம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம பூஜை அறையில் வைக்கணும், எப்படி வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே ரொம்ப விசேஷமான நாள் தாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னை மகாலட்சுமி தேவியை நாம் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள். மற்ற நாட்களில் நம்ம வழிபாடு செய்கிறோமோ செய்யலையோ, அந்த வெள்ளிக்கிழமை அன்று கண்டிப்பாக நம்ம வீட்டில் சின்னதாக ஒரு தீபம் ஏற்றி வச்சு சின்ன ஒரு எளிமையான வழிபாட்டையாவது நம்ம கண்டிப்பாக செய்வோம் இல்லையா? அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை அன்று தங்கம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்கு இந்த ஒரு பொருளை உங்கள் பூஜை அறையில் வையுங்க. நிச்சயம் உங்களுக்கு இப்போது தங்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா கனவு காண்பதோடு நாம் நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். ஏன்னா தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போயிட்டுருக்குது. நம்ம கனவுல தான் இப்படியெல்லாம் தங்கம் போடணும் அப்படின்னு கனவு கண்டுக்கிட்டே அப்படியே விட்டுடணும் அப்படின்ற நிலைமைக்கு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இப்போ அந்த தங்கம் ஏதாவது நம்ம ஏதாவது சேர்த்து வச்சு அம்மா ஒரு கால் பவுன் வாங்கணுமா, ஒரு அரை பவுன் என் பிள்ளைக்கு ஒரு தோடாவது வாங்கி போடணுமா, இப்படி நிறைய பேருக்கு ஒரு கனவு இருக்கும் இல்லையா? தங்கத்தில் ஏதாவது ஒரு பொருள் நம்ம வாங்கணும், என்கிட்ட ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு பொருளை உங்கள் பூஜை அறையில் வச்சு பாருங்கள். நிச்சயம் தங்கம் பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். பொதுவாகவே நம்ம வீடுகளில் செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும், வற்றாத செல்வம் சேர வேண்டும் அப்படின்னு நம்மளுக்கு மிகப்பெரிய ஆசைகள் இருக்கும். செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னா நாம் சில சூட்சமமான வழிபாடுகளும் பரிகாரங்களும் கண்டிப்பாக நம்ம செய்யணும். அப்படி செய்யும் பொழுது நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா, என்ன செய்யும் இந்த இப்படி நம்ம வழிபாடு செய்கிறதுனால நம்மளுக்கு என்ன ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பொன் பொருள் சேர்க்கை தங்கம் அப்படிங்கிறது சேர்ந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கி ஒரு பொட்டு தங்கம் கூட வாங்குறதுக்கு முடியாதவங்க நாளைக்கு ஒரு அரை பவுன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த அரை பவுன் உங்களுக்கு சேரும். வீட்டுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. இந்த மாதிரியான பொன் பொருள் சேர்க்கையும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். சரி, என்ன செய்யணும்? நம்ம வீட்டில் பூஜை அறையில் மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் வழிபாடுகள் செய்வீங்க இல்லைங்களா? எப்பொழுதும் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளை செய்யுங்க. அதோடு சேர்த்து நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஒரு பரிகாரத்தையும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் அனைத்து சுவாமி திருவுருவப்படங்களுக்கும் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மகாலட்சுமி தேவியாரை நல்ல மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. வாசனை நிறைந்த மலர்கள் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சது தாமரை அல்லது மல்லிகைப்பூ. இது ரெண்டில் உங்களுக்கு எது கிடைச்சாலும் அதை வச்சுக்கோங்க, அது ரொம்ப விசேஷம்.
அடுத்தது தீபம் ஏற்றுவது. வெள்ளிக்கிழமை நான் எப்பொழுதும் சொல்லியிருக்கிறேன், நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி கிடச்சா போட்டுக்கோங்க, கிடைக்கலன்னா பஞ்சுத்திரி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக நெய் எல்லா ஊர்லேயும் இருக்கும். அப்போ அந்த நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுலேயும் பசும் நெய்யில் தீபம் ஏற்றணும். நிறைய பேர் வெண்ணெய் வாங்கி வீட்டிலேயே உருக்கி அவங்க வந்து நெய் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். பசு நெய்யாக கடையில் பார்த்து வாங்கி அதில் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் அன்னை மகாலட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ பூக்கள் வச்சாச்சு, தீபம் ஏற்றியாச்சு, நெய்வேத்தியம் ஏதாவது இனிப்பு வகையில் வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு பாயசம் வைப்பதும் ரொம்ப விசேஷம். சக்கரை பொங்கல் வைக்க முடியுமா? சக்கரை பொங்கல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் மகாலட்சுமி தேவியை நல்லா மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு கண்ணாடி பவுலாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு பூஜைக்கு உண்டான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் தங்க நாணயம் அல்லது வெள்ளி நாணயம் இல்லை நகைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அதை வச்சுக்கோங்க. முதல்ல தங்கம் வைங்க. தங்கத்தில் ஏதாவது ஒரு மூக்குத்தி தாமா வச்சுருக்கிறேன் சின்னதாக, பரவாயில்ல அதை வைங்க. இல்லை திருகாணி மட்டும்தான் இருக்குது, பரவாயில்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இல்லை எங்ககிட்ட அது கூட இல்லைம்மா, வெள்ளி காயின் மட்டும்தான் இருக்குது, பரவாயில்ல அந்த வெள்ளி காயின் ஒன்றும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் மல்லிகைப்பூ அல்லது தாமரைப்பூ வச்சுக்கோங்க. வச்சுட்டு துளசி இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த துளசி இலைகளை கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே மகாலட்சுமியின் பாதத்தில் வச்சுருங்க. வச்சுட்டு என் வீட்டில் என்றென்றைக்கும் வற்றாத செல்வம் சேர வேண்டும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்பட வேண்டும் அப்படின்னு அன்னை மகாலட்சுமி தேவியை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த நகையும் துளசி இலைகளையும் அப்படியே நீங்கள் வெள்ளிக்கிழமை முழுவதும் மகாலட்சுமி பாதத்திலே இருக்கட்டும். அடுத்து நீங்கள் எடுத்து அந்த நகையையும் துளசி இலைகளையும் ஒன்றாக சேர்த்து நகை வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சிருங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை, தங்கம் அப்படிங்கிறது சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நீங்கள் இதை கண்டினியூஸாக எத்தனை வாரம் செய்யணும் அப்படின்னு நினப்பீங்க. ஒரு 7 வாரம் நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செஞ்சு பாருங்கள். 7வது வாரத்திற்குள் நிச்சயம் ஏதாவது ஒரு வழியில் ஒரு தங்கமோ வெள்ளியோ அல்லது வீட்டுக்கு விலை உயர்ந்த பொருட்களோ ஏதாவது ஒன்று நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. நம்பிக்கையோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் இது உங்களுக்கு கை மேலே பலன் தரக்கூடியதாகத்தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. வெள்ளிக்கிழமையில் நாம் அன்னை மகாலட்சுமியை வழிபாடு செய்வோம். அன்றைய தினம் சுக்கிர பகவானுக்குரிய நாள். இந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னா ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை யாருக்கெல்லாம் அமைந்திருக்கோ அங்கே சுக்கிரன் பலமாக இருப்பார். அப்போ சுக்கிரன் பலவீனம் அடைந்தார் அப்படின்னா அவங்க சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வாழவே முடியாது, ரொம்ப ஏழ்மை நிலையிலேயே இருப்பாங்க. அப்போ அந்த சுக்கிர பகவானையும் இந்த வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. நிறைய பேர் வெள்ளை மொச்சை தீபமெல்லாம் ஏற்றுவாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் தீபம் ஏற்றுங்க. அப்படி பரிகார தீபங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்ற மாட்டீங்க அப்படின்னா மொச்சையை ஊற வச்சு நல்லா சுண்டல் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வையுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவானினுடைய அருளும் கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் சுக்கிர பகவானினுடைய அருள் கிடைக்கணும்னா அவருக்கு பிடித்த உலோகம் வெள்ளி. அப்போ அந்த வெள்ளியில் ஏதாவது சின்னதாக ஒரு விளக்கு வாங்கி அதில் நீங்கள் தீபம் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 சிறப்பு. உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் எந்த வழியில் வருதுன்னே தெரியாது. பணப்புழக்கங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். நிறைய பேரை நம்மளே பார்த்துருப்போம், இவனுக்கு எங்கேருந்துடா காசு வருது, இதை வாங்குறான் அதை வாங்குறான், வீட்டை கட்டுறான், இடத்த வாங்குறான், வாங்கிக்கிட்டே இருக்கானே, எப்படித்தான் இவனுக்கு காசு வருதுன்னு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு நம்மளே ஒரு சிலரை பார்த்து சொல்லியிருப்போம். அப்படி சொல்கிற அளவிற்கு உங்களுக்கு பணம் ஏதோ ஒரு வழியில் வந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ரொம்பவே சிறப்பானது தான். இதை நாம் சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும்தாங்க செய்யணும். நான் தொடர்ந்து 7 வாரம் செய்ய சொல்லியிருக்கேன். இதில் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், அம்மா நாங்கள் மாதவிடாய் காலத்தில் இருப்போம், என்ன செய்யட்டும்? அந்த 3 நாட்கள் 5 நாட்களை ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிட்ருந்தாலும் செய்யக்கூடாது. இந்த பூஜைகள் செய்யும் பொழுது அசைவத்தை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதை ஒரு 7 வாரம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நகை அல்லது பொன் பொருள் ஏதாவது உங்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.